பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறைவார்த்தை 4. நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே: விழுந்தவன் எழுவதில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த 2024வது ஆண்டிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு மாதமும் புது புது அனுபவங்களை பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு தத்தமாக அருமையான உமது வார்த்தையை கொடுத்து இருக்கின்றீர். இந்த உபவாச நேரத்திலே ஆண்டவர் கூறுவது இதுவே: விழுந்தவன் எழுந்ததில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா என்று சொல்லி. ஆம் தகப்பனே, நீரே மெய்யான தெய்வமாய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குறைகளையும் நிறைவாக மாற்றி, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றி, ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி வழிநடத்தி இருக்கின்றீர் கடந்த மாதத்திலே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய நாங்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திருமுகத்தை பார்த்து, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கரங்களை பற்றி பிடித்து கொண்டு, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆறுதலை தேடி வந்திருக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு வெற்றியான ஒரு நாளாக இருக்கும்படியாகவும், சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும்படியாகவும், மகிழ்ச்சியான ஒரு நாளாக கடந்து வரும்படியாகவும், ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக ஒவ்வொரு நாளும் மாற வேண்டுமாயும் நீர் எங்களை திடப்படுத்திடுவீராக. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை விட்டு பிரிந்து சென்று பாவத்தில் விழுந்து விடாதபடி என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய கரங்களை இறுக பிடித்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் ஒரு ஆசிரியர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல் நீர் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளின் வழியாக பேசுகின்றீர். திருப்பலியிலே குருக்கள் வழியாக பேசுகின்றீர். நற்செய்தி கூட்டங்களிலே ஆண்டவரே அங்கு இருக்கக்கூடிய நற்செய்தி பணியாளர்கள் இறைவாக்கினர்கள் வழியாக நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாகவும் நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களுடைய குரலை கேட்டு பதில் கொடுத்து ஆசீர்வாதத்தை நீர் பொழிந்து கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த மாதத்திலே அநேக பாவங்களை செய்திருக்கின்றோம், குற்றங்களை புரிந்திருக்கின்றோம். ஆனாலும் மனம் மாறாதபடி, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி ஆண்டவரே வழி தப்பி தெரிந்த ஒரு ஊதாரி மைந்தனை போல் நாங்கள் இருந்திருந்திருக்கின்றோம். அதற்காக இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி நாடி வந்து உமது திரு சமூகத்தில் நின்று உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது மன்னிக்கக்கூடிய வல்லமை கடந்து வருவதாக, கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்தோமோ அவர்களையும் மன்னித்து ஆண்டவரே அவர்களையும் உமது சகோதரனாக சகோதரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. யார் யாரையெல்லாம் வெறுத்திருக்கின்றோமோ, ஒதுக்கி இருந்திருக்கின்றோமோ, யார் யாரையெல்லாம் நாங்கள் குற்றப்படுத்தி இருக்கின்றோமோ, காயப்படுத்தியிருந்திருந்தோமோ அவர்களுக்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் நின்று பரிந்து பேசுகிறோம் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. என்னுடைய பாவங்களை மன்னித்ததை போல் அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை வழிநடத்தி திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆம் தகப்பனே, விழுந்து கிடந்த நாங்கள் எழுந்து உம்மிடம் திரும்பி வந்திருக்கின்றோம். உம்மை விட்டு வழி தப்பி பிரிந்து சென்ற நாங்கள் இதோ உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம். நீர் மட்டுமே எங்களுக்கு ஆதரவு அப்பா. நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே எங்களுடைய கடமைகளை செய்ய எங்களுக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளில் எங்களுடைய பாவங்களை மன்னித்ததை போல் ஒவ்வொரு நாளும் பாவத்தில் விழுந்து விடாதபடி இந்த நாட்களிலே எங்களை தாங்கி பிடித்துக் கொள்வீராக. ஏனென்றால் உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே வல்லவர், பெரியவர், நல்லவர். உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கின்றோம். எரேமியா 15வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று. இதோ திருந்தி திரும்பி வந்திருக்கிறோம் அப்பா. எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொண்டு வருவீராக. ஜெப ஆவியை ஊற்றிடுவீராக. ஜெபிக்கக்கூடிய பலத்தை தருவீராக. பரிசுத்தாவின் கனிகளையும் வரங்களையும் கொடுத்து எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருவீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே சொல் வடிவம் எடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எனவே பரிசுத்த ஆவியானுடைய துணையோடும் ஆற்றலோடும் வல்லமையோடும் நாங்கள் எழுந்து எழுந்து ஜொலிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அநேக மக்கள் துயரத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், கஷ்டங்களோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். துயரம் நிறைந்த நெஞ்சத்தோடும் உள்ளம் நலிந்து போய் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்து இந்த மாதத்தின் முதல் நாளிலே இந்த கத்தோலிக்க காணொளியில் இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பேர பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருமகள்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருமகன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்த நிலைமையில் வீட்டில் தனித்திருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தீமையில் இருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இவர்கள் யாருக்காவது யாராவது நம்பிக்கை துரோகம் செய்திருந்தாலும் ஆண்டவரே, அவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மனப்பாங்கை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திடுவீராக. ஏனென்றால் அதை நினைத்து கவலைப்பட்டு பட்டு மன துயரம்தான் அடைய முடியுமோ தவிர அதிலிருந்து வெளியிலே வர முடியாது என்பதை நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்த நாட்களிலே தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றினீரே, தந்தைக்கு சாட்சியாக இருந்தீரே, தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றினீரே, தந்தை உமக்கு கொடுத்த வேலைகளை செய்து முடித்தீரே. அதே போல் தகப்பனே, நீர் விட்டு சென்ற அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்யவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே மகிமைப்படுத்தி நாங்கள் சாட்சியாய் நிற்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பமும் இணைந்து குடும்ப ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பார்களாக, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்வார்களாக. அப்பொழுதுதான் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உயிர்ப்பின் நாளிலே மகிழ்ச்சியோடு குடும்பமாய் இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து விண்ணக ஆசீர்வாதத்தை, உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு துயரத்தோடு உள்ளம் நலிந்து போய் உடல் நலிந்து போய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கொரோனா தடுப்பு ஊசியை அனைவரும் பெற்றிருக்கிறார்கள். அதன் வழியாக அநேக மக்களுடைய வாழ்க்கையிலே இதயத்தில் பாதுகாப்பு இல்லாதபடி இதய துடிப்பிலே பிரச்சனைகள் இருப்பதை உணர முடிகின்றது. உடல் உறுப்பு ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை மருத்துவர்கள் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். இந்த நாளிலே தகப்பனே, நீரே அவர்களுக்குள் கடந்து சென்று அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன் அப்பா. மருத்துவர்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து ஆண்டவரே நல்லதொரு மருந்துகளை கண்டுபிடித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின்படி வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த நாளில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இரவு நேரத்திலே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய், ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, விண்ணக அரசியே, இரக்கத்தின் தாயே, வியாகுல அன்னையே, இந்த மாதத்திலும் உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.